யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் கடலிலே வீசப்பட்ட பொழுது ஒரு பெரிய மீன் அவர்களை விழுங்கியது. அந்த விழுங்கிய அந்த இருட்டுக்குள் இருட்டாக இருக்கக்கூடிய அந்த இடத்தில இருந்து நபி யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், யா அல்லாஹ், நீயே உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை, சுபஹானக நீ தூய்மையானவன், இன்னி நிச்சயமாக நான் குன்து மினல் ஸாலிமீன் அநியாயக்காரர்களிலிருந்தும் உள்ளவனாக இருக்கிறேன் என்று அல்லாஹ்விடத்திலே தௌபாவினுடைய வார்த்தையாக இந்த வார்த்தையை நபி யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் வெளிப்படுத்தினார்கள். 40 நாட்கள் இருந்தார்கள் என்பதும் வரலாறு பேசவும் சில ரிவாயத்துகளும் இருக்கிறது. ஆக இந்த கலிமாவை ஓதிய காரணத்தினால் அல்லாஹு தாலா அவர்கள் செய்த அந்த தவறை மன்னித்து அல்லாஹு தாலா விடுதலை அளிக்கிறான் என்பதாக அவர்களுடைய வரலாறு நமக்கு பேசுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த நபி யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் வெறுமன அந்த கஷ்டத்திலே மாட்டிக்கொண்ட பொழுது மாத்திரம் சொன்ன அந்த வார்த்தை அல்ல இது. மிக முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், நாம நம்முடைய வாழ்க்கையில எந்த வார்த்தையை அதிகமாக பயன்படுத்துகிறோமோ அதுதான் சக்கராத்துடைய ஹாலிலே நமக்கு வார்த்தையாக வெளிப்படும். நபி யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் வளமையாக தினமும் ஓதி வரக்கூடிய தஸ்பீஹாத்துகளிலே இந்த லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்கிற தஸ்பீஹாத்தும் ஒன்றாக இருந்தது.